வணக்கம். A I இத வச்சு எப்படி ஒரு நல்ல இன்கம் பார்க்கலான்னு தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கீங்களா? வாங்க, அடுத்த கொஞ்ச நேரத்துல அதுக்கான ஒரு சூப்பரான பிளான பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே இந்த ஒரு கேள்வி மனசுல ஓடிட்டே இருக்கும். A I நம்ம வேலை எடுத்துக்குமா, இல்ல நம்மளோட வருமானத்தை கூட்ட ஒரு பார்ட்னரா இருக்குமா? பயமே வேணாம். A I எப்படி நமக்கு சாதகமா ஒரு இன்கம் பார்ட்னரா மாத்துறதுன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம். இங்க முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த A I டூல்ஸை வச்சு சம்பாதிக்கிறதுக்கு இப்போ இருக்கிற தடைகள் ரொம்ப ரொம்ப கம்மி. சொல்லப்போனா தடைகளே இல்ல. இதுக்கு நீங்க ஒரு பெரிய புரோகிராமரா இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. சரி, இது வெறும் பேச்சோட நிக்க போறதில்ல. A I உங்க சைட் ஹஸ்லா மாத்துறதுக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட், ஒரு ஆக்ஷன் பிளான் இது. நீங்க உடனே ஸ்டார்ட் பண்ற மாதிரி சிம்பிளா ஸ்டெப் பை ஸ்டெப்பா இருக்கும். வாங்க, உள்ள போலாம். ஓகே, முதல்ல நமக்கு என்னென்ன டூல்ஸ் தேவைன்னு பாத்துடலாம். ரொம்ப சிம்பிளா இத மூணு முக்கியமான ரோல்களா பிரிச்சிருக்கேன். விஷுவல் கிரியேட்டர், வேர்ட்ஸ்மித் மற்றும் ரிசர்ச்சர், அப்புறம் ஆட்டோமேட்டர். First, visual creator. இப்ப பாருங்க, Leonardo dot A I, Canva A I மாதிரி எக்கச்சக்கமான ஃப்ரீ டூல்ஸ் இருக்கு. இதை வச்சு நீங்க ஒரு ஆர்டிஸ்டா இருக்கணும்னு அவசியம் இல்ல. எட்ஸி மாதிரி சைட்ல விக்கிறதுக்கு டிஜிட்டல் ஆர்ட் பண்றதுல இருந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு போஸ்ட் டிசைன் பண்ற வரைக்கும் எது வேணும்னாலும் ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். சரி, நீங்க ஒரு ரைட்டரா இல்ல ரிசர்ச்சரா? அப்போ இந்த டூல்ஸ்லாம் உங்களுக்கு ஒரு வரம் மாதிரி தான். நோட்புக் எல்லாம் யூஸ் பண்ணி பெரிய டாக்குமெண்ட்ஸை சட்டுன்னு சமரைஸ் பண்ணிடலாம். சாட் ஜிபிடில புது புது ஐடியாஸை பிரெயின் ஸ்டார்ம் பண்ணலாம். எலிசிட் டாட் ஓஆர்ஜி வச்சு ரிசர்ச் பேப்பர்ஸை ஈஸியா கண்டுபிடிக்கலாம். நிஜமா உங்க வேலை பல மடங்கு சிம்பிள் ஆகிடும். அடுத்து ஆட்டோமேட்டர். இங்க தான் மேஜிக்கே இருக்கு. பாட் பிரஸ், வாய்ஸ் ஃப்ளோ மாதிரி டூல்ஸை வச்சு ஒரு வரி கோடிங் கூட தெரியாம நீங்களே சாட் பாட்ஸ் உருவாக்கலாம். யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன கடைக்கு ஒரு கஸ்டமர் சர்வீஸ் சாட் பாட் செஞ்சு கொடுத்து கூட நீங்க சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். ஓகே, இப்போ உங்க கையில சூப்பரான டூல்ஸ் இருக்கு. ஆனா இந்த டூல்ஸை வச்சு எப்படி உண்மையாவே பணம் சம்பாதிக்கிறது? அதுதானே கேள்வி. வாங்க, அதுக்கான ப்ளூ பிரிண்ட்டை இப்ப பார்க்கலாம். பணம் சம்பாதிக்க மூணே மூணு சிம்பிள் வழிகள் இருக்கு. ஒன்னு, உங்க A I ஸ்கில்ஸை ஃபைவர் மாதிரி பிளாட்ஃபார்ம்ல ஃப்ரீலான்ஸ் சர்வீஸா ஆஃபர் பண்ணலாம். ரெண்டாவது, A I வச்சு டிஜிட்டல் ப்ராடக்ட்ஸ் செஞ்சு அதை விற்கலாம். இல்லனா இன்னும் ஒரு ஸ்டெப் மேல போய் சின்ன சின்ன பிசினஸ்க்கு நீங்களே A I solutions build பண்ணி கொடுக்கலாம். இது ஏதோ கற்பனை இல்ல, நிஜமாவே சாத்தியம். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு டீச்சர் A I use பண்ணி கலரிங் பேஜஸ் உருவாக்கி எட்ஸில விக்கிறாங்க. அவங்களோட மாச வருமானம் எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட ஐநூறு டாலர். இது ஒரு சின்ன உதாரணம் தான். இதுல இருக்க வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். உங்க கிரியேட்டிவிட்டியை கொஞ்சம் தூண்டி விட இதோ இன்னும் சில ஐடியாஸ். ஃபைவர்ல A I வச்சு பிளாக் எழுதி கொடுக்கலாம். கம்ரோட்ல சாட் ஜிபிடி ப்ராம்ப்ட் பேக் செஞ்சு விற்கலாம். லோக்கல் பிராண்டுகளுக்கு சோஷியல் மீடியா கண்டென்ட் கிரியேட் பண்ணலாம். ஏன், உங்க ஏரியால இருக்க கடைகளுக்கு கஸ்டமர் சர்வீஸ் சேட்பாட் கூட செஞ்சு கொடுக்கலாம். வாய்ப்புகளுக்கு அளவே இல்ல.
இவ்ளோ விஷயங்களை கேட்டதும், சரி, ஆனா நான் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு ஒரு குழப்பம் வருதா? கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க. அதுக்காகவே ஒரு சிம்பிளான ஏழு நாள் பிளான் ரெடியா இருக்கு. மொத ரெண்டு நாள் நம்ம பார்த்த மூணு டூல் கிட்ல இருந்தும் ஒரு ஒரு டூலை கத்துக்கோங்க. அடுத்த ரெண்டு நாள்ல ஒரு சின்ன சாம்பிள் ஒர்க் செஞ்சு பாருங்க, ஒரு ஏஐ ஆர்ட் இல்ல ஒரு பிளாக் போஸ்ட் மாதிரி. அஞ்சாவது ஆறாவது நாள்ல ஃபைவர் இல்லனா எட்ஸில உங்க ப்ரொஃபைல செட் பண்ணுங்க. கடைசி நாள், ஏழாவது நாள், மொத அடியை எடுத்து வைங்க. ஒருத்தரை காண்டாக்ட் பண்ணுங்க, இல்ல உங்க மொத ப்ராடக்ட்டை சேல்க்கு லிஸ்ட் பண்ணுங்க. அவ்வளவுதாங்க. ஒரே வாரத்துல நீங்க ஒரு ஏஐ கிரியேட்டர். சோ கடைசியா ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம மைண்ட் செட் தான். ஏஐய ஒரு பயமா பார்க்காம அது ஒரு டூலா பாருங்க. நீங்க ஒரு ப்ரோக்ராமரா இருக்க வேண்டியதில்ல, நீங்க ஒரு கிரியேட்டிவ் கைடா இருக்கணும். ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. தொடங்குறதுக்கு இதுதான் சரியான பெர்ஃபெக்டான டைம்.
இப்போ உங்க கையில ஒரு முழுமையான ப்ளூ பிரிண்ட் இருக்கு. எல்லாம் ரெடி. உங்க முதல் ஸ்டெப் என்னவா இருக்க போகுது? நீங்க முதல்ல என்ன உருவாக்க போறீங்க? யோசிங்க. யோசிக்க மட்டும் செய்யாதீங்க, இன்னிக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க.